ரிஷபராசிக்காரர்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே ஐம்பத்தஞ்சு வயது வரைக்குமே பல துன்பங்கள், கஷ்டங்களை, நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மோகங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மோகங்கள் தாகங்களை அதிகப்படுத்தாமல் ஆன்மீக ஈடுபாட்டில் அற்புதமாக கொண்டுக்கிட்டு போனோம்னா உங்கள் வாழ்க்கை யோகமடையும். முகம் மலர்ச்சி உடையக்கூடிய தன்மை உடையவங்க ரிஷபராசிக்காரர்கள். இருந்திருந்தாலும் குரு பகவானுடைய பலன் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துக்கு தான் போயிருக்கு, பயப்பட வேண்டாம். ரிஷபராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான், அதி தேவதை மகாலட்சுமி. இந்த ரெண்டு தெய்வத்தையும் பிடிச்சிக்கிட்டாலும் சரி, திருச்சி ஸ்ரீரங்கநாதருக்கு போனாலும் சரி, கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்துக்கு போனாலும் சரி, உங்கள் வாழ்க்கை யோகந்தான். டைம் கிடைச்சா மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலுக்கு கூட போகலாம். இப்படி முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிக்கிட்டா நீங்கள் ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலும் கேஸும் அலையணுங்க வேண்டிய அவசியம் கிடையாது.